வணக்கம். சுந்தரகாண்டம் ராமாயணம் சொல்லும் பொழுதே, ராமாயணம் பற்றி நினைக்கும் பொழுதே, ஸ்ரீ ராமபிரானை நினைக்கும் பொழுதே நம் நினைவுக்கு வருபவர் அனுமன், ஆஞ்சநேய பெருமான். அனுமனுக்கு சுந்தரன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சுந்தரன் அப்படின்னா அழகன் அப்படின்னு அர்த்தம். அந்த சுந்தர காண்டம் அந்த பகுதி இருக்குல்ல, அதை பாராயணம் செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சு, தயவு செய்து இதை வீடியோவா பேசி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்கோ அப்படின்னு அந்த அண்ணா சொல்லியிருக்கார். அதனால சுந்தரகாண்டம் படிக்கிறதுனால என்னென்ன நன்மைகளெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். ஒரே நாள்ல சுந்தரகாண்டம் முழுசையும் படிச்சாக்க, அதனுடைய பெருமையை படிச்சாக்க, 1000 நாக்குகள் படைத்த ஆதிசேஷனால கூட அந்த முழுமையான விஷயங்களை விவரிக்க முடியாது அப்படின்னு சுந்தரகாண்டத்தினுடைய பிரம்மாண்டத்தை உமா சம்ஹிதையில பரமேஸ்வரனே தெரிவிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அப்பேற்பட்ட வலிமை மிக்கது தான் சுந்தரகாண்டம். காஞ்சி மகாபெரியவர் ஒரு முறை வயிற்று வலியால கஷ்டப்படுத்ததாகவும் எந்த டாக்டராலையும் அதை குணப்படுத்த முடியல அப்படின்னு சொன்னார். உடனே காஞ்சி மகாபெரியவர் சுந்தரகாண்டத்தை தினமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி படி அப்படின்னு அந்த பக்தருக்கு சொன்னார். எனக்கு வயிற்று வலி, தீராத வயிற்று வலி, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, டாக்டர்லாம் பார்த்துட்டேன், மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு மகாபெரியவாட்ட சொல்லும்போது அவர் மகாபெரியவா அருளியது என்ன அப்படின்னா, தினமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுந்தரகாண்டத்தை படி, அப்படி பாராயணம் செஞ்சுட்டு வா, வயிற்று வலி காணாம போயிடும், பறந்தே போயிடும் அப்படின்னு சொல்லி வயிற்று வலி காணாமல் போய்விட்டது. சுந்தரகாண்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு சர்க்கமும் மாபெரும் மந்திர சக்திகளுக்கு இணையானது அப்படின்னு நம்மளுடைய சான்றோர் பெருமக்கள், ஆன்மீக பெரியோர்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே சுந்தரகாண்டம் படிப்பது சுபிட்சத்தை தரக்கூடியது, மந்திரங்களுக்கு இணையானது. அதே போல சுந்தரகாண்டத்தை நாம எந்த அளவுக்கு படிக்கிறோம் அந்த அளவுக்கு பகவானை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்ய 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 கடவுளை நோக்கி நாம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதே போல சுந்தரகாண்டம் வாசிச்சா என்ன பலன்? வாழ்க்கை தரித்திர நிலையிலிருந்து மாறும். வீட்டில் இருக்கிற தரித்திர நிலை மாறி சுபிட்ச நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையேயான கருத்து பிணக்குகள் காணாமல் போய் ஒற்றுமையுடன் வாழ்வார்கள் தம்பதியர். அதே போல வளமுடன் வாழ்வதற்கான அத்தனை நல்ல சத்தான விஷயங்களையும் சுந்தரகாண்டம் தரும். அந்த சுந்தரன் தருவான், ஆஞ்சநேய பெருமான் தந்தருவான்.
அதே போல சுந்தர காண்டத்தை முறைப்படி வாசிச்சா, முறைப்படி சரியா வாசிச்சா கால தாமதமான திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் சீக்கிரமே கைகூடும். கவலைகள் எல்லாம் மறந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அருள்வார் ஆஞ்சநேய பெருமான். சுந்தரகாண்டம் படிச்சு அனுமனை வழிபட்டு அப்படி தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வர்றத வழக்கமாக நீங்கள் வச்சிருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு அறிவுத்திறன் கூடும், உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், உங்களுடைய புகழ் மேலோங்கும். நீங்கள் எந்த குறிக்கோளை நோக்கி பயணிக்கிறீர்களோ அந்த லட்சியத்தை வெகு எளிதாக அடைவீர்கள். மனதில் துணிச்சல் பிறக்கும், குழப்பங்கள் நீங்கும். அதே போல உடலில் ஆரோக்கியம் மேம்படும், விழிப்புணர்வோடு செயல்படுவீர்கள், வாக்கு சாதுரியத்தோடு திகழ்வீர்கள் அப்படின்னு வைஷ்ணவ ஆச்சாரிய பெருமக்கள் தெளிவா சொல்றாங்க. சுந்தரகாண்டத்தை மனமுருகி படித்தால் நம்ம பாவங்கள் எல்லாம் தீர்ந்துரும், முடியாத செயல்கள் அனைத்தும் முடிந்து காரியத்தில் ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு. அதனாலதான் ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னே நாம ஆஞ்சநேய பெருமானை போற்றி துதித்து பாராயணம் செய்து கொண்டாடுகிறோம். ஆஞ்சநேயருக்கு வடை, வெண்ணெய் இதெல்லாம் சார்த்தி நெய் தீபம் ஏற்றி சுந்தரகாண்டம் பாராயணம் செஞ்சுட்டு வந்தா குழந்தை பாக்கியம் தந்தருள்வார் அனுமன். சுந்தரகாண்டத்துக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதனால அனுமனை பாராயணம் செய்வது, அனுமனை தரிசிப்பது, அனுமனை முறையாக வழிபடுவது, முக்கியமாக சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதால் இத்தனை இத்தனை நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து சேருங்கிறது உறுதி என்று அந்த நண்பர் எனக்கு அனுப்பிச்சிருக்கிற அந்த விஷயத்த உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா. வணக்கம்.